ஒரே மாகாணமாக இணைக்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களை சட்ட ரீதியாக பிரிப்பதற்கு உயர் நீதிமன்றத்தை நாடி வழக்கு தாக்கல் செய்து 2006 அதில் வெற்றி கண்டவர்கள் JVP என்பதை எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்கள் சுதந்திரத்தை நிலைநாட்டுவதற்கு, எங்கள் மரபு வழி தாயகத்திலே எங்கள் இருப்பை நாங்கள் உறுதி செய்து கொள்வதற்கு, எங்களுக்கு ஆக குறைந்தது ஒரு பூரண சுயாட்சி அரசியல் நிர்வாக அமைப்பு முறை வேண்டும் என்பதைத்தான் வாய் திறந்து ஒடித்து பிடித்து விளையாடாமல் வெளிப்படையாக வெட்டொன்று துண்டு இரண்டாக இனப்பிரச்சினை தீர்வுக்கு துணிச்சலான கருத்தினை அடிப்படையை ஒற்றையாட்சிய அரசியல் திட்டத்திற்கு வெளியே செல்வதற்கு ஆட்சிக்கு வருவதற்கு கை கொடுங்கள். ஆட்சிக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அரசாங்கத்தை அமைப்போம், பின்னர் நாங்கள் எல்லோரும் மேசையிலே ஒன்றாக உட்கார்ந்து பேசி தீர்ப்போம் என்கிற இந்த கதைகள் எல்லாம் ஊழலுக்கு நாங்களும் எதிர்ப்பானவர்கள், அதிகார துஷ்பிரயோகத்திற்கு நாங்களும் எதிர்ப்பானவர்கள். பாரபட்சம் என்பது எந்த வடிவில் வந்தாலும் அரசியல் ரீதியாக, இன ரீதியாக, மத ரீதியாக, பொருளாதார ரீதியாக எந்த வடிவில் வந்தாலும்.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
யாழ்ப்பாணத்திற்கு நேற்று வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு தமிழ் மக்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். தென்னிலங்கை மக்கள், அதாவது சிங்கள மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள் என்றும் அதற்கு ஏதுவாக தமிழ் மக்கள் அவருடைய வார்த்தைகளிலே சொல்வதாக இருந்தால் வடக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க முன்வர வேண்டும் என்று அவருடைய வேண்டுகோள் அமைந்திருக்கிறது. ஊழலற்ற, அதிகார துஷ்பிரயோகமற்ற, சுரண்டலற்ற, பாரபட்சமற்ற ஒரு சமூக கட்டமைப்பினை ஏற்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த வேண்டுகோளை அவர் விடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தமட்டிலே ஒரு அடிப்படை பிரச்சினை இலங்கை சுதந்திரமடைந்த நாளிலிருந்து இருந்து வந்திருக்கிறது. படிப்படியாக அது கூர்மையடைந்திருக்கிறது. கடைசியாக அதன் உச்சக்கட்டமாக 30 வருடங்கள் இந்த நாட்டிலே ஒரு உள்நாட்டு போரே நடந்து முடிந்திருக்கிறது.
இந்த வரலாற்று பின்னணியிலே தோழர் அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய வேண்டுகோளை பரிசீலிக்கிற பொழுது அவர் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சினை என்ன என்பதை ஒருபுறம் தள்ளிவிட்டு ஒட்டுமொத்தமாக இலங்கை முழுவதற்கும் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் உட்பட இலங்கை தீவின் மக்கள் அனைவருக்கும் உள்ள பொதுவான பிரச்சினைகளை பற்றியே கரிசனை கொண்டவராகவும் கவனத்தில் கொண்டவராகவும் தன்னுடைய பேச்சிலே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் இப்பொழுது சில சிங்கள தலைவர்களிடம் நாங்கள் காண்கின்ற குறைபாடு. முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் பாரிய அரசியல் பொருளாதார மாற்றங்களை இந்த நாட்டிலே இனியாவது ஏற்படுத்தியாக வேண்டும் என்கிற தீவிர உணர்வு கொண்டவர்கள் இந்த விடயத்திலே, அதாவது தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினை தொடர்பிலே ஓர் முழுமையான பார்வை கொண்டவர்களாக இல்லை. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதால் மாத்திரம் எமது மக்களுக்கு இந்த நாட்டிலே நிம்மதியும் அமைதியும் மற்றும் பிரச்சனைகளுமற்ற ஓர் வாழ்க்கை உறுதிப்படுத்தப்படும் என்று நாங்கள் நம்பவில்லை. நாங்கள் இந்த நாட்டிலே நீண்ட நெடுங்காலமாக அடிமைப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறோம். தமிழர்கள் என்ற காரணத்திற்காக விவரிக்க முடியாத பாரபட்சங்களுக்கு எமது மக்கள் உள்ளாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். மிக கொடுமையான சட்டங்கள் எமது மக்கள் மீது ஏவி விடப்பட்டு வந்திருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் இந்த யுத்தம் 79 பிரகடனப்படுத்தப்படாத அளவிலே தொடுக்கப்பட்ட இந்த அரச பயங்கரவாதம் 2009 வெற்றிகரமாக தமிழ் மக்களுடைய எதிர்ப்பு போராட்டத்தை முறியடிக்கின்ற வரையிலே 30 வருஷ காலம் ஒரு நரக வாழ்க்கைக்குள்ளே எமது மக்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த பின்னணியிலே தான் நண்பர் அருணகுமார திசநாயக் அவர்கள் 2010 நீங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தீர்கள். 2015 மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களித்தீர்கள். 2019 கோதபாய ராஜபக்சவுக்கு எதிராக வாக்களித்தீர்கள் என்றெல்லாம் கூறி இந்த முறை தனக்கு வாக்களித்து ஓர் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த கை கொடுங்கள், தோள் கொடுங்கள் என்று பகிரங்க அறைகூவலை விடுத்திருக்கிறார். அது அவருடைய நிலைப்பாட்டை பொறுத்த மட்டிலே புரிந்து கொள்ளப்படக்கூடியது. ஆனால் எங்களுடைய நிலைமை, எமது மக்களுடைய நிலைமை முற்று முழுதாக வேறுபட்டிருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் இந்த யுத்தத்துக்கு தொடர்ந்து முகம் கொடுக்க வேண்டி வந்ததற்கான அடிப்படை காரணம் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை நாங்கள் விட்டு கொடுக்க மறுத்தது. ஒரு தனி தேசிய இனம் என்ற அடிப்படையிலே சர்வதேச சட்டத்தின் கீழ் எங்களுக்குள்ள உரிமைகளை நாங்கள் விட்டு கொடுக்க அல்லது சரணடைய செய்ய மறுத்தது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த யுத்தத்தின் பொழுது யார் யார் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் தெற்கில் உள்ள அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டிலே என்பது எமது மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த பழைய விஷயங்களை நான் இப்பொழுது கிளற விரும்பவில்லை. JVP என்ற கட்சி யுத்தம் முடிகின்ற வரையிலே எவ்விதம் செயல்பட்டது என்பது எங்களுக்கு தெரியும். 1988ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் ஒன்றாக ஒரே மாகாணமாக இணைக்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களை சட்ட ரீதியாக பிரிப்பதற்கு உயர் நீதிமன்றத்தை நாடி வழக்கு தாக்கல் செய்து 2006 அதில் வெற்றி கண்டவர்கள் JVP என்பதை எமது மக்கள் இன்னமும் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் அவர்களுக்கு விரோதமான ஒரு காரணமாக நாங்கள் இப்பொழுது பார்க்க விரும்பவில்லை. JVP என்ற பெயரை ஒரு பக்கம் தள்ளிவிட்டு தேசிய மக்கள் சக்தி என்கிற புதிய பெயரோடு ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்கிற இந்த அரசியல் சக்தி அல்லது இந்த அரசியல் அணி இப்பொழுது தோழர் அனுரகுமார திசநாயகாவை களத்திலே இறக்கி எமது மக்களுடைய ஆதரவை கோருகிற பொழுது நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். பல விஷயங்களை நீங்கள் பேசுகிறீர்கள். ஊழலுக்கு நாங்களும் எதிர்ப்பானவர்கள், அதிகார துஷ்பிரயோகத்திற்கு நாங்களும் எதிர்ப்பானவர்கள். பாரபட்சம் என்பது எந்த வடிவில் வந்தாலும் அரசியல் ரீதியாக, இன ரீதியாக, மத ரீதியாக, பொருளாதார ரீதியாக எந்த வடிவில் வந்தாலும் உங்களைப் போலவே நாங்களும் அதற்கு தீவிரமான எதிர்ப்பாளர்கள். ஆனால் அத்துடன் விஷயம் முடிந்து விடவில்லை. எமது மக்களை பொறுத்தமட்டிலே நாங்கள் இந்த இலங்கை தீவிலே சிறுபான்மை மக்கள் என்ற அடிப்படையிலே வடகிழக்கிலே பெரும்பான்மையாக நீண்ட நெடுங்காலமாக நாங்கள் வாழ்ந்து வந்தாலும் ஒட்டுமொத்த இலங்கை தீவிலும் நாங்கள் சிறுபான்மை மக்கள் என்ற அடிப்படையிலே எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்கள் சுதந்திரத்தை நிலைநாட்டுவதற்கு, எங்கள் மரபு வழி தாயகத்திலே எங்கள் இருப்பை நாங்கள் உறுதி செய்து கொள்வதற்கு எங்களுக்கு ஆக குறைந்தது ஒரு பூரண சுயாட்சி அரசியல் நிர்வாக அமைப்பு முறை வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது எங்களுடைய அரசியல் கோரிக்கையாக கடந்த பல ஆண்டுகளாக முன்வைத்திருக்கிறோம். இந்த விடயத்திலே வேறுபட்டு நிற்கும் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கிடையிலே, தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே எந்த வேறுபாடும் கிடையாது. இது ஒரு ஒருமித்த கோரிக்கை. ஆனால் அதற்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய பதில் என்ன? பல்வேறு பிரச்சனைகளுக்கு திட்ட வட்டமாக வெட்டொன்று துண்டு ஒன்றாக பரிகாரங்களை முன்வைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் நண்பர் அனுரகுமார திசாநாயக்க இனப்பிரச்சினை தொடர்பிலே தங்களுடைய தீர்வு என்ன, தாங்கள் முன்வைக்கின்ற திட்டம் என்ன என்பதை இனியாவது எமது மக்களுக்கு முன்னாலே சமர்ப்பிக்க வேண்டும். முழு இலங்கை தீவுக்கும் அவர்கள் அதை பகிரங்கமாக சொல்ல வேண்டும். இதிலே அவர்கள் ஒளித்து பிடித்து விளையாட முடியாது. நாங்கள் எங்களுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு கை கொடுங்கள், ஆட்சிக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அரசாங்கத்தை அமைப்போம், பின்னர் நாங்கள் எல்லோரும் மேசையிலே ஒன்றாக உட்கார்ந்து பேசி தீர்ப்போம் என்கிற இந்த கதைகள் எல்லாம் எத்தனையோ பேசிய கதைகள், எத்தனையோ பேர், பண்டாரநாயக்க, JR Jayewardene, Sirimavo, இப்படி எத்தனையோ பேர், ஏன் மறைந்த பிரேமதாச, இப்படி எத்தனையோ பேர், இவையெல்லாம் புளித்து போன பழைய கதைகள். இந்த கதைகள் எல்லாம் சொல்லப்பட்ட பின்னர் தான் இந்த யுத்தம் வெடித்தது, நீடித்தது. முரட்டுத்தனமாக மூர்க்கத்தனமாக எமது மக்களிலே 1.5 லட்சம் பேர்களுடைய உயிர்களை பலியெடுத்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது என்கிற அந்த கசக்கின்ற கடுமையான உண்மையை நாங்கள் தினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். யுத்தத்திலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலே நீதி விசாரணையை பற்றி திசநாயக்க பேசியிருக்கிறார். அனுரகுமார திசநாயக்க உள்நாட்டு பொறிமுறையை பற்றி அவர் பேசுகிறார். அதே நேரத்திலே உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை இந்த நாட்டின் ஜனாதிபதி மதிப்பதில்லை, ஜனாதிபதி பொருட்படுத்துவதில்லை என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக போலீஸ் மா அதிபருடைய விடயத்திலே ஒரே நேரத்திலே இந்த ரெண்டு கருத்துக்களும் வந்திருக்கின்றன. இந்த நாட்டிலே உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு மதிக்கப்படவில்லை என்று சொல்கிற அதே நேரத்திலே இந்த நாட்டின் நீதித்துறை பல்வேறு அழுத்தங்களுக்கு நீண்ட காலமாக உள்ளாக்கப்பட்டு வந்திருக்கிறது என்கிற உண்மையை பகிரங்கமாக குறிப்பிடுகிற அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டின் நீதி நிர்வாக முறையின் மீது, உள்நாட்டு பொறிமுறையின் மீது நம்பிக்கை வைத்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உடைய விவகாரத்தை விசாரித்து நீதி காண முடியும் என தமிழ் மக்களை நம்ப வைக்கலாம் என்று நம்புகிறாரா? இதனால் தான் தமிழ் மக்களாகிய நாங்கள் சர்வதேச ரீதியிலான விசாரணை, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த போர்க்குற்றங்களை யுத்தத்தின் போது எமது மக்களுக்கு எதிராக ஆயுத மோதலிலே எந்த விதத்திலும் சம்பந்தப்பட்டிராத சாதாரண பொதுமக்களுக்கு எதிராக புரியப்பட்ட அத்தனை போர்க்குற்றங்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம். அதிலே பலமான நபர்கள், உயர் பதவிகளில் இருந்த நபர்கள், இளைப்பாறிய நபர்கள், ஏன் இன்னமும் உயர் பதவிகளை வைத்துக் கொண்டிருக்கிற பல நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், இந்த விவகாரம் உள்நாட்டிலே விசாரிக்கப்பட முடியுமாக இருந்தால், விசாரிக்கப்படுமானால் இந்த நாட்டினுடைய நீதித்துறை கடந்த காலத்தை போலவே பல அழுத்தங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் என்பதும், நீதித்துறை மாத்திரமல்ல, இந்த வழக்குகளை நடாத்த கடமைப்பட்டிருக்கிற சட்ட மா அதிபர் திணைக்களமும் கூட பல்வேறு அழுத்தங்களுக்கு ஆளாக வேண்டி வரும் என்பதையும் நாங்கள் நன்றாக அறிவோம். அதனால்தான் நாங்கள் தொடர்ந்து கூறி வருகிறோம், உள்நாட்டு பொறிமுறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று. இதை முதலிலே தேசிய மக்கள் சக்தி நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுடைய சந்தேகங்கள், தமிழ் மக்களுடைய அச்சங்கள், அனுபவ ரீதியாக தமிழ் மக்கள் கொண்டிருக்கிற நீதியான கருத்துக்கள், இவற்றை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய நிலைமையிலிருந்து ஒரு வினாடி அவர்கள் இந்த பிரச்சனையை இந்த பக்கத்தில் இருந்து பார்க்க வேண்டும். அடிமைப்பட்டு, அடக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, போரிலே வாட்டி வதைக்கப்பட்ட இனம் இப்பொழுதும் தனது காயங்களை தனது நாவினாலே காயப்பட்ட ஒரு அப்பாவி மிருகத்தை போல நக்கிக் கொண்டிருக்கிறது, ஆறுதல் பெற முயற்சிக்கிறது. ஆனால் எங்களை பார்த்து கை கொடுங்கள் என்று கூறினால் ஆக குறைந்தது தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய தீர்வு திட்டத்தினுடைய வரையறைகளை அடிப்படையாவது வெளிப்படையாக சொல்ல வேண்டாமா? ஒரு கவர்ச்சி நடிகை, திரைப்பட நடிகை திரைப்படத்திலே தன்னுடைய கவர்ச்சி அம்சங்களிலே சிலவற்றை காட்டி வேறு சிலவற்றை மறைப்பதை போல நண்பர் திசநாயக் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளிலே பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக பேசிக்கொண்டு ஏன் இந்த விவகாரத்தில் தமிழ் மக்களுடைய பிரச்சனையில் இந்த நாட்டின் தேசிய கேள்வியாக தொடர்ந்து நீடிக்கின்ற இன பிரச்சனையில் தன்னுடைய தீர்வு திட்டம் என்ன என்பதை அல்லது அதனுடைய எல்லைக்கோடுகளை உள்ளார்ந்த சில அடிப்படை அம்சங்களையாவது சுட்டிக்காட்ட தயங்குகிறார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இதிலே தமிழ் மக்களுடைய காதிலே யாரும் பூச்சுற்ற முடியாது. நண்பர் திசநாயக் அவர்களை நன்கறிந்தவர் என்ற முறையிலே அவருக்குரிய மரியாதையோடு நான் சொல்லிக் கொள்வேன்.